அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். உன் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு உனக்கு சிரமமாக இருக்கிறது. உன் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி நான் எப்படி இந்த சமுதாயத்திலே எல்லோர் முன்னிலையிலும் நான் தலை நிமிர்ந்து நிற்பேன் என்கின்ற துன்பம் உன்னை வாட்டிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் எப்படி வளர்வார்கள், அவர்கள் எப்படி ஆளாவார்கள், அவர்களை இந்த சமுதாயத்திலே, இந்த சொந்தங்களிடையே, இந்த பந்தங்களிடையே நான் எப்படி அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன், நான் எப்படி தலை நிமிர்ந்து நிற்பேன்? கடன் இல்லாத வாழ்க்கை, கண்ணீர் இல்லாத வாழ்க்கை, தொய்வில்லாத தொழில், சுணக்கமில்லாத ஒரு பண வரவு, இதெல்லாம் எப்படி நடக்கும்? இதெல்லாம் எப்படி எனக்கு கிடைக்கும்? நான் என் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் தலை நிமிர்ந்து எப்படி நடப்பேன்? எல்லோரும் என்னை பார்த்தால் ஏளனமாக பார்க்கின்ற நிலை எப்பொழுது மாறும்? நான் எந்த வகையிலும் யாருக்கும் குறைந்தவன் அல்ல. அறிவிலும் சரி, உழைப்பிலும் சரி, நேர்மையிலும் சரி, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், நன்றாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் நான் மட்டும் ஏன் தோல்வி, எனக்கு மட்டும் ஏன் தோல்வி என்ற கேள்வி நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். எல்லா வகையிலும் நானும் தானே உழைக்கிறேன், நானும் தானே புண்ணியங்களை செய்கிறேன், தான தர்மங்களை செய்கிறேன். எந்த பாவமும் நான் செய்தேன் இல்லை, நான் அறிந்து எந்த பாவமும் நான் செய்தேன் இல்லை. இருந்தாலும் கூட எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் வருகிறது? நோய் வருகிறது, பேய் வருகிறது, பிசாசு வருகிறது, பணம் இருக்கிறது. பணமே இல்லாமல் நான் அவதிப்படுகின்ற நேரங்களை நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய், நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். எவ்வளவு தொல்லைகள், எவ்வளவு துயரங்கள், என் மகிழ்ச்சியை தடுப்பதற்கு எவ்வளவு தடைகள் இருக்கிறது. ஒரே ஒரு நிமிடம் என்றால், ஒரு நிமிடம் என்றால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அப்பா, நீ சொல்வது நன்றாக எனக்கு கேட்கிறது. உன்னிடத்திலே வந்தால்தான், உன்னுடைய இந்த ஆலயத்திற்கு வந்தால் மட்டுமே, அந்த நிமிடம் மட்டுமே எனக்கு நிம்மதியான நிமிடம். மற்ற நிமிடங்கள் எல்லாம் எனக்கு துயரமாகத்தான் இருக்கிறது. இந்த நிமிடம் மறுபடியும் எப்பொழுது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வது நன்றாக கேட்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் வைரம் போன்ற நிமிடங்கள்.
வைரம் போன்ற நிமிடங்கள், அதை வீணாக விடவே மாட்டேன். உன்னை நான் ஒரு பொழுதும் தோல்வி அடைய விட மாட்டேன். என் அன்பு பிள்ளை, என்னை நம்பி வந்து விட்டாய். என்னை நம்பி என் பெயரைச் சொல்லி என்னுடைய ஆலயத்திற்கு நீ வந்து விட்டாய். என்னுடைய ஆலயத்திற்கு நீ வராமல் போனாலும் கூட என்னுடைய ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறாய். முயற்சி செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட வர முடியவில்லையே என்று நீ கண்ணீர் சிந்துகிறாய். ஆஹா, இந்த நாட்டிலே எனக்கு இந்த ஆலயம் இல்லையே, இந்த மாதிரியான பிரார்த்தனை கோபுரங்கள் இல்லையே, நான் என்ன செய்வது என்று நீ கலங்கியிருந்தாலும் கூட உன்னை தேடி நான் அங்கு வருவேன். உன்னை தேடி நீ இல்லாத இடத்திற்கு, நீ செல்ல முடியாத இடத்திற்கு நான் வருவேன். உன் பாதையை நான் செப்பனிட்டு கொடுப்பேன். உன் பாதையை நான் செப்பனிட்டு கொடுப்பேன். நீ செல்லுகிற வழியெல்லாம், நீ போகிற வழியெல்லாம் எந்த விதமான வேகத்தடைகளும் இல்லாமல், எந்த விதமான நெரிசல்கள் இல்லாமல் உன்னை நான் வெற்றி பாதைக்கு கூட்டிச் செல்வேன். நீ செல்லுகிற பாதையெல்லாம் இனிமேல் வெற்றி பாதைதான். நீ வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்து விட்டது. நீ வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்து விட்டது. உனக்கு இனி எந்த குறையும் இல்லை. நீ பிச்சைக்காரனைப் போல் என்னிடத்தில் பிச்சை கேட்கிறாய். என் கஜானா கொட்டி கிடக்கிறது. அது உன்னுடையது, உன்னுடையது. நீ எடுத்துக்கொள், எடுத்துக்கொள் என்கிறேன். என்னிடத்தில் வந்து பிச்சை கேட்கிறாய். எல்லாம் உன்னுடையது, எல்லாம் உன்னுடையது, எல்லாம் உன் மனத்தில் தான் இருக்கிறது. உன் காலுக்கு கீழே புதையல் இருக்கிறது. அதை விட்டு விட்டு எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். எங்கே தேடிக்கொண்டிருக்கிறாய்? இனி தேட வேண்டாம், இனி தேட வேண்டாம். உனக்கு நான் அதை காண்பிக்கிறேன், வெற்றியை காண்பிக்கிறேன். நீ நன்றாக இருப்பாய், நன்றாக இருப்பாய். நீ வென்றவனாக இருப்பாய், என் பிள்ளையாக இருப்பாய். வெற்றி கோட்டை தொட்டு விட்டாய். இனிமேல் நீதான் வெற்றிக்காரன், இனிமேல் நீதான் வெற்றியாளன். நீயே ஆரோக்கியமுள்ள என் பிள்ளை, நீயே என் அழகான பிள்ளை, நீயே என் அறிவான பிள்ளை. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். அல்லாஹ் மாலிக்.